Welcome to S R D Vlogs.
Hold up. Yeah, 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 yeah.
இன்னைக்கு நம்ம சுவையான தக்காளி rasam புளி இல்லாமல் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். ஒரு பெரிய தக்காளி, பச்சை மிளகாய் மூணு, காஞ்ச மிளகாய் ஒன்று, கருவேப்பிலை, கொத்தமல்லி, ரச பவுடர் பண்ணுறதுக்கு மிளகு, சீரகம், பூண்டு. ரச பவுடர் பண்ணுறதுக்கு மிளகும் சீரகமும் நல்லா அரைச்சி வச்சுக்கிறோம். அது கூட பூண்டை நசுக்கி போட்டுக்கிறோம். ரசப்பொடி மிளகும் சீரகமும் சேர்த்து பவுடர் பண்ணி வச்சுக்கிறோம். எடுத்து வச்சு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் சூடானதும் கடுகு சேர்த்துக்கோங்க. கடுகு வெடித்ததும் பச்சை மிளகா, வரமிளகா, கருவேப்பிலை சேர்த்து வதக்குங்க. மிளகாய் எல்லாம் வதங்கின உடனே அடித்து வச்சிருக்க பொடி, பூண்டு நசுக்கி போட்டு சேர்த்துக்கோங்க. வச்சிருக்க தக்காளியை சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் மஞ்சள் தூள், உப்பு, பெருங்காயத்தூள் சேர்த்துட்டு ஒரு கொதி வந்தோடனே ஆஃப் பண்ணிடுங்க. இப்போ சுவையான தக்காளி rasam ரெடி ஆச்சு. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணிட்டு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். லாஸ்ட்டாக கொத்தமல்லி இலை போட்டு ஆஃப் பண்ணிடுங்க.